ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமராக்குறது சோனியா அவர்களுடைய கனவு. அதே மாதிரி udhayanidhi stalin அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறது திமுகவுடைய கனவு. இந்த கனவு வந்து ஒருபோதும் நடக்காது.
உன் கனவுல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று பயமுறுத்திட்டு இருக்காங்க. நீ முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உளர ஆரம்பிக்கிறிய. நீ அந்த இடத்துல என்ன சொல்லிருக்கணும்? பூத் கமிட்டி நீங்கள்லாம் ஒழுங்காக வேலை செய்தால் நான் வருவது நிச்சயம்னு இல்லை நீ சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் வரமாட்டான் இவன் வரமாட்டான்னு நீ வருவியான்னு சொல்லுப்ப.
இல்ல புதுசா ஒரு சட்டம் வேற வந்து அவர் வெளியிட்டு இருந்தாரு, உங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அந்த மாதிரி விஷயங்கள்
எல்லாத்துக்கும் எச்சரிக்கை கொடுக்குறாரு. இதெல்லாம் பயம் மிரட்டுறாரு. தைரியம் வரல, மக்களை சந்திக்கிறதுக்கு தைரியம் வரல. உலகத்தில் இருக்கிற வல்லரசுகள் பூரா உனக்கு எதிராக நிற்கிறாங்க. இங்கே லோக்கலில் வந்தாக்க இந்த ராகுல் காந்தி கை புடியில் வச்சுக்கிட்டு இருந்த த தேர்தல் ஆணையத்தை துண்டு துண்டா சக்க சக்க புழிஞ்சு எடுத்து விட்டார். சர்வாதிகாரியாக கருதப்படுகின்ற amit shah udhayanidhi யை பார்த்து பயப்படுறார். ஒன்று நான் என்ன என்ன பண்ணிடுவேன், நீ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்ன என்ன பண்ணிடுவேன் நீ, நான் யார் தெரியுமில்ல, என்கிட்ட எவ்வளோ இருக்கு தெரியுமா? மக்கள் விழித்து கொண்டார்.
இருக்காரு. இந்தியாவிலே வந்து அதிகம் ஊழல் பண்றது வந்து திமுக ஆட்சியில தான்.
கிரிக்கெட் சூதாட்டத்துக்குனுடைய அந்த போர்டுக்கு தலைவர் வந்து ஜெய்ஷான்னு ஒருத்தர், அவருடைய அப்பா தான் amit shah. இவர் ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறார். அதான் கேட்குறவங்கானே கூட்டி வந்த கூட்டம் இல்லை, அது பைக்கில் போகிறார், பின்னாடி ஓடுறாங்க ஜனங்க, ஓடி வர்றாங்க.
இவ்வளோ மக்கள்.
ஒரு நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டரும் அவரும் வர்றாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னுக்கு உள்ளே கத்துறாங்க. அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியல. இந்த அவமானம் வேறு எந்த பிரைம் மினிஸ்டருக்கு நடந்தது? எப்படி இந்திரா காந்தி எமர்ஜென்சி டைமில் மாட்டிக்கிட்டு முடிச்சாங்களோ அதே சூழ்நிலையில்
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். பாஜகனுடைய பூத் கமிட்டி மாநாட்டில் வந்து amit shah அவர்கள் வந்து திமுகவை சாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஆஹ் திமுகவுடைய ஒரே லட்சியம் வந்து udhayanidhi stalin அவர்களை வந்து முதல்வர் ஆக்குறது தான். இந்த ஒரு லட்சியம் வந்து ஒருபோதும் வந்து நடக்காது, udhayanidhi முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிலிருந்து என்ன தெரியுது? udhayanidhi வந்துடுவார் போல இருக்குதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காரு தெரியும். ஒரு உள்துறை அமைச்சர், நாட்டுக்கே ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு மாநில கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரை பார்த்து அவரை வர விட மாட்டேன்னு சொல்கிறாருன்னா அது வெற்றி உதயநிதிக்கா இவருக்கா? இந்த ஆளே பயப்படுறாரு. சகல அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிற சர்வாதிகாரியாக கருதப்படுகின்ற amit shah உதயநிதியை பார்த்து பயப்படுறார். அதுதான் அதுக்கு அர்த்தம். காரணம் என்ன? இன்னைக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே இது வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம். இன்றைக்கி அது மூணுமே அவங்களுக்கு எதிராக மாறி போச்சு. தேர்தல் ஆணையத்தை தான் அவங்க பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பீகாரில் போகிற ஊர்வலமெல்லாம் ராஜ ராகுல் காந்திக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவருக்கு புரிஞ்சு போச்சு. அந்த எது பண்ணாலும் நடக்காது போல இருக்குது, மக்கள் விழிச்சுக்கிட்டாங்கங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதனுடைய விளைவு udhayanidhi வரமாட்டார், ஏன் பயப்படுற? அதிலிருந்து தெரியுது udhayanidhi வந்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இப்போ பரிதாபப்படாதீங்க, உங்களை ப பழைய மரியாதையில் உங்களை கௌரவமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ராகுல் காந்தியும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, அவங்க கொஞ்சம் மனிதாபிமானம் உள்ளவர்கள். இவங்க உங்களை மாதிரி காட்டு மிராட்டியாக இருக்க மாட்டாங்க. மணிப்பூர்ல எல்லாம் பண்ண மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. எதிர்கட்சியாக இருந்தால் கூட உங்களை கௌரவமாக நடத்துவாங்க, பயப்பட வேண்டாம். அமித்ஷாவுக்கு இந்த நம்பிக்கை நம்ம கொடுப்போம்.
ஏன்னா வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமராக்குறது சோனியா அவர்களுடைய கனவு. அதே மாதிரி udhayanidhi stalin அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறது திமுகவுடைய கனவு. இந்த கனவு வந்து ஒருபோதும் நடக்காது அப்படின்னு அவர் உறுதியா சொல்றாரு.
அது அந்த அந்த கனவை நீ ஏன் வெளியில் சொல்லிட்டு இருக்கிற? உன் கனவுல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று பயமுறுத்திட்டு இருக்காங்க. நீ முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உளர ஆரம்பிக்கிறிய. அந்த கூட்டத்தில் வந்து நீ என்ன பேசுறீன்னு, நான் என்ன பண்ண போறேன், நான் எப்படி ஜெயிப்பேன்னு சொல்றதை விட்டுட்டு அவனை வர விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்போ நீ வரப்போறதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீ அந்த இடத்துல என்ன சொல்லிருக்கணும், பூத் கமிட்டி நீங்கள்லாம் ஒழுங்காக வேலை செய்தால் நான் வருவது நிச்சயம்னு இல்லை நீ சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் வரமாட்டான் இவன் வரமாட்டான்னு நீ வருவியான்னு சொல்லுப்ப, அது உனக்கு அந்த தைரியம் இல்லையே. அது அதை இப்போ தெளிவாக தெரியுது. உணர ஆரம்பிச்சிருக்காரு. கையை விட்டு எல்லாமே போயிடுச்சு. தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு அகில உலகத்துலேயும் பேர் குட்டிச்சோறாகி போச்சு. அதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து உன்னை போட்டு நெருக்குது. ஜின்பிங் வந்து ஓப்பனாக வந்து பாகிஸ்தான் வாழ்கன்ட்டு போகுது. நீ என்ன பண்ணுவ? உலகத்தில் இருக்கிற வல்லரசுகள் பூரா உனக்கு எதிராக நிற்கிறாங்க. இங்கே லோக்கலில் வந்தாக்க இந்த ராகுல் காந்தி உன்னுடைய உன்னை கை புடியில் வச்சுக்கிட்டு இருந்த த தேர்தல் ஆணையத்தை துண்டு துண்டா சக்க சக்க புழிஞ்சு எடுத்து விட்டார். பீகாரில் தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வெளியே அனுப்பிச்சு அவங்க உள்ள சேர்த்துறான்ட்டாங்க. என்ன பண்ணுவேன்? இவ்வளோ இது வரும்போது உங்கள் கனவு பலிக்காதுன்னு சொல்கிறேன். மூட்டை நீ பேச வேண்டிய பேச்சாது. ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு உள்துறை அமைச்சர் என்னத்துக்கு பூத் கமிட்டி போடுறதுக்கு வந்து உட்கார்றாரு? அவருடைய வேலையாது. கட்சியில் இருக்கவங்க செய்ய வேண்டிய வேலை இல்லை, ஒரு அமைச்சர் அந்த வேலையை செய்வார். ஆக என்ன ஆகுது? ஒவ்வொரு எலெக்ஷன் இவ்வளோ நாள் எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டு பூத் கமிட்டி போடுறேங்கிற பேரில் வந்து எப்படியெல்லாம் தேர்தலில் என்னென்ன பண்ணலாங்கிறதெல்லாம் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தார். இன்றைக்கெல்லாம் வெளியில் வந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் வா நீங்கள் நினச்சா கூட நான் வர விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. வாயில் வரலையே, தான் ஜெயிப்போன்னு வரலையே, அதுலேயே அவருடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாருன்னு தெரியுது. அதுதான் அது, இதுக்கு அதான் விளக்கம். ஒரே ஒரு கே பொதுமக்கள் நீண்ட கால அரசியலை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரு இது வந்து, உங்கள் மாதிரி மோசமான எண்ணம் கொண்டவர்கள் இல்லை உங்களுடைய எதிர்கட்சியினர். அவங்க கொஞ்சம் நாகரிகமாக மனுஷத்தன்மையோடு நடந்துக்குவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இல்ல, அவர் சொல்லியிருக்காரு, அதிமுகவுடன் வந்து கூட்டணி வைக்கிறது வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மக்களுடைய வளர்ச்சிக்காக தான் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
பத்து பத்து வருஷமாக இல்லாமல் இப்போ தான் ஞாபகம் வருதா மக்களை? ஆக இவ்வளோ நாள் அவங்க அந்த கூட்டணி இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்யலைங்கிறதே அதையும் ஒத்துக்கிறார். ஆட்சியை பிடிக்கிறது, ஆட்சியை பிடிச்சி வச்சிருக்காரு. இப்போ நீ தானே வச்சிருக்க, ஒன்றியத்தில் வச்சிருக்க. ஆக நீ மக்களுக்கு ஒன்றும் செய்யலைங்கிறத அதையும் நீ ஒத்துக்கிற. அதிமுக சேர்ந்தா தான் நான் மக்களுக்கு எதாவது செய்ய முடியுங்கிற அளவில் இருக்கிற. அதுவும் ஒரு ஒப்புதல் பார்க்க போகணும். நான் தனியாக இருந்து உங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, அதிமுகவோட சேர்ந்தாது எதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறேங்கிறார். அது அடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். நான் வரமாட்டேன், என்ன தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதிமுக இல்லாமல் என்ன தேர்ந்தெடுத்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
udhayanidhi வந்தாலும் வந்துடுவார், அதுக்கு நாங்கள் விடாமல் இருக்கிறதுக்கு என்ன உண்டு அதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது தான் அவர் சொன்ன விஷயத்தினுடைய அர்த்தம். udhayanidhi யும் ராகு ராகுல் காந்தி வந்துருவாங்க போல இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி உண்டு அதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அது தனியாக என்னால் வந்து உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது, அதனால் அதிமுகவோட சேர்ந்து உங்களுக்கு எதாவது செய்கிறதுக்கு பார்க்குற இத்தனை வருஷம் நான் ஒன்றும் செய்யலை, இனிமேலாவது செய்யலான்னு பார்க்குறேங்கிறது இதுதான் அவருடைய அமித்ஷாவுடைய பேச்சினுடைய சாராம்சம். இதை எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருக்க என்டிஏ கூட்டணி வந்து கண்டிப்பா அடுத்த தேர்தல்ல ஆட்சி அமைக்கும், திமுக வந்து ஒட்டு மொத்தமா அழிக்கும் அப்படின்றது அவர் ரொம்ப உறுதியா வந்து பேசியிருக்காரு சார்.
என்டிஏ கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு முதல்ல சொல்ல சொல்லுங்க, அப்புறம் அந்த ஆட்சி அமைக்கிறதா எந்தெந்த கட்சியெல்லாம் இருந்த என்டிஏவில் யார் இருக்கா சொல்லுங்க.
அதிமுக இருக்காங்க, பாமக பாமக இருக்கு,
அதிமுக திருப்பி திருப்பி கேரள பாமக, எந்த பாமக?
பாமக இப்ப ரெண்டா உடைஞ்சிருக்கு.
பாமகவில் பதினஞ்சு இருபது இருக்குது, எந்த பாமக? அதிமுகவில் நாலு பேர் இருக்காங்க, எந்த அதிமுக சொல்லுங்க? என்டிஏ கூட்டணியில் வேற யாரு? நானே சொல்றேன், சைமன் செபாஸ்டியன் சீமான் அவர் ஒருத்தர் இருக்கார், விஜய், இவங்க தான் உங்க கூட்டணி. வருவாங்களா? டெபாசிட்டே வாங்காத ச சைமனு சீமான், எலெக்ஷன்ல நிற்காத விஜய், பத்து தோல்வி பழனிசாமி, கடைசி மூணு எலெக்ஷனில் நிற்காத பழனிசாமி, இவெல்லாம் உன்னுடைய என்டிஏ கூட்டணியில இருந்து ஜெயிக்க போறேன்னாக்கா எப்படி ஜெயிப்ப?
விஜய்.
ஆக ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சா இது நிரூபணம் ஆகுதா இல்லையா? இவ்வளவு மோசமான ஒரு கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்றாருன்னா எதை சொல்றாரு? எங்ககிட்ட தேர்தல் ஆணையம் இருக்குது, அதை வச்சு ஜெயிப்போங்கிறது தானே அவர். அதுதானே இப்போ ராகுல் காந்தி வெளியே சொன்னார். அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் கொடுத்துட்டார், தெரியுதுட்டியா? ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத சீமான், எலெக்ஷன்லேயே நிற்காத விஜய், பத்து தோல்வி பழனிசாமி, மூணு எலெக்ஷன்ல நிற்காத பழனிசாமி, இவ்வளவு பேர்த்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு நான் ஜெயிப்பேன்னு சொல்றாருன்னா தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு இதை விட என்ன இருக்குது? அவங்க கையில் இருக்க கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற தைரியத்தில் தான் அவர் இந்த மாதிரி பேசுகிறாரு. அவ்வளோதான். ராகுல் காந்திக்கு போ இதை சொல்லி அவங்க தேர்தல் ஆணையத்தை நடவடிக்கை எடுக்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலே வந்து அதிகம் ஊழல் பண்றது வந்து திமுக ஆட்சியில தான். ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி அவர்களுமா இருக்கட்டும், இல்ல பொன்முடி அவர்களும் வந்து கைது செய்து சிறையில் இருக்க சமயத்திலே வந்து அவங்களுடைய பதவி வந்து நீக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இவரு ரொம்ப அழுத்தமா பேசியிருக்காரு.
இவரோட கூட்டணியில் இருந்தப்போ தான் ஜெயலலிதா வந்து ஏவன் குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போனாங்க, செத்தே போயிட்டாங்க. இவங்க கூட்டணியில் இருந்தப்போ தான் சசிகலா வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அந்த மாதிரி ஊழல் சொல்லி அந்த மாதிரி ஜெயிலில் தள்ளினாங்க, கூட்டணியில் இருந்தப்போ தான். இவர் சொல்றாரு ஏ ஒன் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டது இவர் கூட்டணி இருந்த தலைவி தான். இவர் சொல்றார், உலகத்திலேயே மிகப்பெரிய சூதாட்டம்னு கருதப்படுவது மிகப்பெரிய சூதாட்டம்னு கருதப்படுவது கிரிக்கெட். கிரிக்கெட் சூதாட்டத்துக்கு அந்த போர்டுக்கு தலைவர் வந்து ஜெய்ஷான்னு ஒருத்தர், அவருடைய அப்பா தான் amit shah. இவர் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாரு. கே அதான் கேட்குறவங்க காதில் பூ சுத்துறீங்க, கேட்டுக்க வேண்டியது. என்னன்னா சொல்றீங்களே, பதட்டத்தில் வர்ற பிதற்றல் வேற ஒன்றும் இல்லை. டெஸ்பரேட், என்ன பண்றதுன்னு தெரியும்.
இல்ல, புதுசா ஒரு சட்டம் வேற வந்து அவர் வெளியிட்டு இருந்தாரு. திமுகக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரா அவர் இது மூலமா?
எல்லாத்துக்கும் எச்சரிக்கை கொடுக்குறாரு.
உங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அந்த மாதிரி விஷயங்கள்.
எல்லாம் இதெல்லாம் பயம் மிரட்டுறாரு. இந்த தைரியம் வரல, மக்களை சந்திக்கிறதுக்கு தைரியம் வரல. தேர்தல் கமிஷனை வந்து ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கணும்னு உடனே பயந்துட்டாங்கல்ல, அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை. உடனே சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி உச்சநீதிமன்ற நீதிபதி வேண்டாம், நான் என் ஆளே இருக்கட்டும் சொல்லி கொண்டு வந்து வச்சு வச்சு தானே உள்ளே வந்தாங்க. அப்பயே தெரியுது இல்லை தேர்தல் ஆணையம் ஊழல். ஞானேஷ்குமார் மோடியோட மாமா மகங்கிறாங்க.
தேர்தல் ஆணையம்
அப்புறம் என்ன, தேர்தல் ஆணையர் கையில் வச்சுக்கிட்டாங்க, அது மாமா என் மாமா என் மருமகனை வச்சு நான் ஜெயிச்சுட்டு போகிறேன்றாரு. இதெல்லாம் எத்தனை நாள் ஓடும்? அதெல்லாம் எத்தனை நாள் ஓடும்? நெப்போலியன் கதையும் பதினாலாம் லூயி கதையும் அமித்ஷாவுக்கு போட்டு காட்டு. இன்னும் நான் மறக்க மாட்டேன். மோடி பாரிஸுக்கு போ பிரான்ஸில் இருக்கிற பாரிஸுக்கு போன போது பிரெஞ்சு புரட்சியில் வந்து தலைவெட்டு கொல்லப்பட்ட பதினாலாம் லூயினுடைய தலையை வந்து மியூசியம் இதுலேருந்து கல்லறையிலேருந்து எடுத்து வெளியே வைக்கிறாங்க, பொதுமக்கள் பார்க்கணும். மோடி அன்னைக்கு பாரிஸில் இறங்குறாரு. எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல.
மோடிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக.
ஐயோ, இந்த நிலைமைக்கு போயிடாதுன்னு அவருக்கு சிம்பாலிக்காக சொல்லியிருந்தார். அன்னைக்கு அவர் அன்னைக்கு பாரிஸில் இறங்குற அன்னைக்கு அந்த சிலையை, அந்த தலையை வெட்டின தலையை வந்து கல்லறையிலேருந்து எடுத்து வெளியில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, இந்த வரலாறு தெரிஞ்சிருக்கு, அதெல்லாம் சொல்லணும், எப்படி இருந்தாங்க என்னன்னு சொல்லணும்.
ஏன்னா வந்து மக்களவை தேர்தலில் என்டிஏ கூட்டணி வந்து பதினெட்டு சதவீதம் வந்து வாக்கு வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக வந்து இருபத்தோரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. இது மொத்தமா வந்து கூட்டினா முப்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து வருது. ஸோ இதுலயே தெரிஞ்சிடும் அடுத்த ஆட்சி வந்து யார் பிடிக்க போறாங்கன்றது இதுல தெரிஞ்சிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
முப்பத்தொம்பதுன்னு நாற்பதே வைங்க, அறுபது எதிர்கட்சி வாங்கியிருக்காரு. அதுலேயே தெரியுது இல்லை, நீ முப்பது இவ்வளவு வச்சுக்கிட்டு கூட நீ முப்பது தான் வந்திருக்கு, நாற்பது தான் வந்திருக்கு. அதில் நீ அதிமுக கூட்டம் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிற. அதிமுகவில் எவன் இருக்கான்னு யாருக்கு தெரியும்? அதிமுகவில் இருந்தாங்க, ஏமா அது பத்து தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்குறாரு. கடைசி மூணு எலெக்ஷனில் ஏன் அவர் நிற்காம விட்டாரு? சீமானுக்கே எட்டு பர்சன்ட் வாக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கல. அப்படி இருந்தால் அவருக்கு ஏன் டெபாசிட் போகுது ஒவ்வொரு எலெக்ஷன்லையும்? இவராக விட்டுக்கிட்ட கதை, வாக்கு எந்த இடத்துல சிம் கார்டை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்ட ஓட்டுகள் இப்போ அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. இல்லை, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இப்போ வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கி தான் நீ ஜெயிக்கிறதுக்கு பார்த்தா இப்போ வந்துருச்சு இல்லை, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட போகிறாங்க, என்ன பண்ணுறதா இருக்கு?
டெஸ்பரேட்டு, பதட்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன ஆகுமோன்னு தெரியல, எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியல, பொத பதறார், வளர்றார். ஓடுற, நான் என்ன என்ன பண்ணிடுவேன், நீ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்ன என்ன பண்ணிடுவேன் நீ, நான் யார் தெரியுமில்ல, என்கிட்ட எவ்வளோ இருக்கு தெரியுமா, பேசி என்ன பிரயோஜனம்? சாரி, மக்கள் விழித்து கொண்டார்கள். முடிந்து விட்டது உன் வாழ்வும்பா ஒரு படத்தில் வில்லன் ஹீரோ சொல்லுவான், விடிந்து விட்டதாடா பொழுது. நானே ராஜாங்கிற ஒரு படத்தில் கண்ணதாசன் எழுதின வசனம், முடிந்து விட்டது உன் வாழ்வு. சிவாஜி தான் பதில் சொல்லுவார், விடிந்து விட்டதாடா பொழுது, சூரியன் உதித்து விட்டார். அது மாதிரிதான் மக்கள் விழித்து கொண்டார். இன்னைக்கு பீகாரில் அந்த ஊர்வலத்தில் ராகுல் காந்தி போகிறத பார்க்கும்போது கொஞ்சமாவது யோசிங்க. அந்த கூட்டம் வந்து கூட்டி கூட்டி வந்த கூட்டம் இல்லை, அவர் பைக்கில் போகிறார், பின்னாடி ஓடுறாங்க ஜனங்க, ஓடி வர்றாங்க.
அவ்வளோ மக்கள்.
காசு கொடுத்த கூட்டம் ஓடி வராது, அவன் கொடுத்த காசுக்கு உண்மையான வேண்டாம் போவான் அப்படின்னு நல்லா திருப்பி விடுவான். ஓடி வர்றான், தெரியுது இல்லை. இன்னைக்கு வரல மணிப்பூர் பக்கம் போகலையே நீ. ஆக கதை முடிஞ்சது. இந்த விழிப்புணர்ச்சியை அப்படியே கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தை கட்ட புடியில் வச்சுட்டாவே அமெரிக்க எதிர்ப்புகள் வந்துருச்சு, சீன எதிர்ப்பு வந்துருச்சு, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ அடிபட்டு போயிட்ட. புட்டின் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ அடி வாங்கிட்ட. எப்படி இந்திரா காந்தி எமர்ஜென்சி டைமில் மாட்டிக்கிட்டு முடிச்சாங்களோ அதே சூழ்நிலையில் நீ இருக்கிற. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே நடந்த எலெக்ஷனில் இந்திரா காந்தி தோத்தாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் ஜெயிச்சாங்க, எம்ஜிஆரால ஜெயிச்சாங்க. இப்போ அனைத்து மா மாநிலங்களும் தோத்தாங்க, வீட்டுக்கு போனாங்க தான் ஞாபகம் வச்சு. அதே சூழ்நிலையில தான் இன்னைக்கு amit shah இருக்கார். மோடி விட்டுருங்க, அவர் அவர் உல்லாச பேர்வழி, உற்சவமூர்த்தி, அலங்கார அபிஷேகம் ஜாலியாக இருந்துட்டு போகிறவர். அவருக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை, ஜாலியாக இருக்காங்க. ஒரு நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டரும் அவரும் வர்றாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னுக்கு உள்ளே கத்துறாங்க. அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியல, பதில் சொல்ல முடியல. ஓம் பிர்லா வாயில உருளைக்கிழங்கு வச்ச மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. வழக்கமாக என்ன பண்ணுவார், உடனே அவை ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு கத்திவிட்டு எந்திரிச்சு ஓடிடுவார். அன்னைக்கு எந்திரிக்க முடியலையே, உள்ளே வரும்போதே கத்திவிட்டார். இந்த அவமானம் வேற எந்த பிரைம் மினிஸ்டருக்கு நடந்தது? பட்டவர்த்தனம் அன்னைக்கு அந்த ஓட் சோர்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க, ஜனங்க பேசுறாங்க, எல்லாம் கிளீனாக சொல்றாங்க. நம்ம ஏற்பாடு பண்ண ஆட்களாக கூட இருக்கலாம், அவங்க கிட்ட தான் பேட்டியை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணதா இருக்கலாம். இருந்தாலும் அந்த ஆர்வத்தை நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய கூட்டத்தை எப்படி கூப்பிட்டு வர முடியும்? அதனால் இன்னைக்கு அவங்க டெஸ்பரே, அவங்க அவங்கள பொறுத்தவரை நல்லா தெளிவாக தெரியுது, கண்ணுக்கு முன்னாடி நல்லா பட்டவர்த்தனமாக செவுத்துல எழுதின வந்துருச்சு.
ஒரு பயம் வந்துருச்சு பாஜக.
அதனால தான் udhayanidhi யை பற்றி நினைக்கிறாரு. ஒரு உள்துறை அமைச்சர் சர்வாதிகாரின்னு கருதப்படுகிற ஒரு ஆளுக்கு வந்து udhayanidhi எவ்வளோ பயமுறுத்தி இருந்தாக்கா udhayanidhi வர விட மாட்டேன்னு சொல்லுவார். udhayanidhi என்னைக்கு amit shah வர விட மாட்டேன்னு சொல்லி அந்த அளவுக்கு பயந்து நடுக்கிறாரு. udhayanidhi கண்டு பயப்படுறாரு, ராகுல் காந்தியை கண்டு பயப்படுறாரு. ஆக பாவம், ஒரே ஒரு இதைத்தான் நம்ம அவருக்கு ஆறுதலாக சொல்கிறது வந்து, காங்கிரஸோ இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகளெல்லாம் நாகரிகமானவர்கள், மனிதத்தன்மை கொண்டவர்கள். அதனால் உங்களை மாதிரி அசிங்கமாக நடக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, கண்ணியமாக உங்களை நடத்துவாங்க, தைரியமாக இருங்க. அது அந்த ஆறுதலை வந்து அமித்ஷாவுக்கு நம்ம சொல்லுவோம்.